Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்ப்போம். சென்னை ஆலப்பாக்கம் பொன்னியம்மன் கோவிலில் ஆடி திருவிழா வெள்ளிக்கிழமைருந்து ஆரம்பம். 3 நாள் நடந்துச்சு. இன்றைக்கும் இருக்குது விசேஷம். கோலப்போட்டி நேற்று வச்சுருந்தாங்கப்பா. உண்மையிலே சொல்கிறேன், பெண்கள் கோலம் போடுறதுலேருந்து ஆரம்பித்து அவங்க வாழ்க்கையை எப்படி நடத்தலாங்கிறது கூட ஒரு அர்த்தமாகத்தே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. யார் யார் எப்படி கோலம் போட்டிருக்காங்க, எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு வாங்க பார்ப்போம். சின்ன பசங்க, அதாவது இந்த வயசுலேயே இந்த கோலம் போடுறதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு அழகாக 4 பேர் உட்காந்து போடும்போது சின்னதாக தான்ப்பா போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருசாக அழகாக கலர் அடித்து வரைஞ்சிடுறாங்க. அப்படியே எல்லார் கோலத்தையும் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப சந்தோஷம் பசங்களுக்கு. என்னக்கா வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எதுக்குன்னா அக்கான்னு சொன்னாங்கல்ல, அதுக்காக. ஆமாப்பா நம்ம சேனலில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே தான் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டேவும் போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். உண்மையிலேயே சொல்கிறேன், சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் அதாவது கோலமாவில் போட்டு அதுக்கப்புறம் கலர் கொடுக்கறது, சாக் பீஸில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கலர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே கோலமாவை போடுறது, அந்த மாதிரி அவங்க அவங்க திறமையை காட்டினாங்க. இன்னும் 2-3 பேர் இன்னும் ரொம்ப அருமையாக இப்போ கோலம் போடுறாங்க. அதெல்லாம் ஓகே தான், சந்தோஷந்தேன். வாழ்க்கைக்கு என்ன தேவை, எது தேவை அப்படின்னு படிக்கும்போதே அவ்வளவு அருமையாக அந்த அர்த்தத்தை புரிய வைக்கிற மாதிரி கோலம் போட்டிருந்தாங்க. அதையும் நீங்கள் பாருங்கள். அப்படியே வாங்க, எவ்வளவு அருமையாக பிள்ளைங்க கோலம் போடுறாங்க, பெண்களும் குழந்தைங்களும் அப்படின்னு பார்க்கலாம். Ganesan Media சேனலில் உங்கள் கோலம் வரும்.
கீர்த்தனான்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அவங்களோட இடம் காலியா இருக்கு. யாருக்கு இதுல பிரைஸ் கொடுக்குறீங்க?
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் பேக்ரவுண்டு பேசிடுவேன்.
ரெண்டாம் நம்பர் சவிதான்னு ஒன்று கொடுத்துருக்கோம். காலியா இருக்கு. வராங்களா? வரலாம் ஆளு ரெடியா இருக்கு, நான் மாத்தி விட்டுருவோம். சவிதா, ரெண்டாம் நம்பர் சவிதா, யாரும் போலியா?
உங்களை எடுப்பேனே, உங்களை எடுக்காமையா? எடுத்தாச்சு. ஆமாம், நம்ம பிள்ளைங்க கோலம் போடுறத நான் எடுக்காம அப்புறம் யார் எடுனேன்? யாருக்கு கஷ்டம் இல்லாமல் எடுப்பேன், பயப்படாதீங்க. நீங்கள் நம்பி போடலாம் கோலத்தை.
நல்லா தெரியுமா?
நல்லா தெரியுது, சூப்பராக இருக்குது, உண்மையிலேயே அருமையாக இருக்குது. ஆமாம், எங்கள் ஆலப்பாக்க பெண்கள் எவ்வளோ திறமையானவங்கன்னு காட்ட வேணாம். பக்தியிலையும் சரி, புத்தியிலையும் சரி, வரைகிறதுலையும் சரி, டான்ஸ் போட்டி வச்சா நாங்கள் தான் ஜெயிப்போம்.
37 காலியா இருக்க சொல்றேன், நீங்க போட்டுருங்கம்மா, கோலம் போட ஆரம்பிச்சிருங்க. 37 கோலம் போட ஆரம்பிச்சிருங்க.
இந்த செல்ல குட்டிங்க ரெண்டு பேரையும் பாருங்கள், நம்மளும் கோலம் போடுவோம்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு உதவிகள் பண்ணுறதை பாருங்கள். நான் வீடியோ எடுக்கும்போது யாருக்கும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு ஓரமாக நின்று வீடியோ எடுக்கிறேன். எனக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு அந்த குட்டி பொண்ணு எப்படி குனிஞ்சு ஓடுறாங்க பாருங்கள். பெரிய பொண்ணுங்க கோலம் போட்டுட்ருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு கையில் மாவை வச்சுக்கிட்டு நம்ம என்ன கோலம் போடலான்னு யோசிக்கிறாங்க. செல்லக்குட்டி ஹாய் சொல்லு. எனக்கெல்லாம் சொல்ல மாட்டியா? சொல்லிட்டேன். ஓகே, சூப்பர்ரா. யோசிக்கிறா சொல்லலாமா வேணாமா. நீ போட்டதா? ஹாய் ஹாய், சூப்பராக இருக்குது செல்லக்குட்டி, நல்லா இருக்கு. இவங்க வந்து தாமரைப்பூ வரைஞ்சி அது மேலே விநாயகர் பெருமான் அமர்ந்திருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் முருகப்பெருமானை வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கோலத்தை போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன பசங்களுக்கு போட்டி வச்சுருக்காங்க. வாங்க பார்ப்போம். இந்த போட்டி என்னென்னா, பாட்டில் ஒரு பக்கம் 4-5 பாட்டில் வச்சுட்டு அதுக்கு ஒரு 4-5 பேர் பாதுகாப்பாக பாட்டில் கீழே விழுந்துடாமல் பிடிச்சிட்ருக்காங்க பெரியவங்க. அங்கே பக்கெட்டில் தண்ணி இருக்கும், அதை கையிலேயே எடுத்துகிட்டு வந்து பாட்டில் நிரப்பணும். யார் நிறையா தண்ணியை நிரப்புறாங்க அப்படிங்கிறதே போட்டி. பசங்க வேகமாக ஓடி வரும்போது கையில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொட்டிடுது. வெறும் கையை கொண்டு வந்து பாட்டிலில் ஊற்றுற மாதிரி பண்ணுவாங்க. ஒரே சிரிப்பு தான்.
விளையாடி பரிசு பெற்றார்கள். அந்த பாட்டுக்கேற்ப நயனமாக ஆடி மக்களை மகிழ வைத்தார்கள். சந்தோஷமாக மக்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். மன உளைச்சலில் இருக்கும் மக்கள் இன்று ஆர்வமாக சிரித்து கொண்டு இந்த விளையாட்டுகளையும் கோலப் போட்டிகளையும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்று வருங்காலத்தில் நன்றாக ஆர்வத்துடன் கலந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக விழாக்களை நாங்கள் ஏற்பாடு செய்வோம் என்பதை பக்தஜல சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடிஞ்சு போச்சு இது.
அவர்கள் அரசு வழக்கறிஞர் அவர்கள்.
அவங்க ஜட்ஜ் பண்ணிட்டோம். நம்ம இதை ஆரம்பிக்கலாம்.
ஏய், எங்கடா, எங்கடா, டேய், வாடா. டேய், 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 டேய். எங்கடா எடுத்து போட்டா? எங்கடா ஊத்த விட மாட்டாடா? வழி விட்டு நில்லுடா, வழி விட்டு நில்லுடா.
ஆமா.
இங்க, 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 இங்க.
நிறுத்துங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
கோலம் போட்ட இடத்துல கோலம் போட்டு இருங்க. ஜட்ஜி வர போறாங்க பார்க்கறதுக்கு. அங்கிருந்து போயிடாதீங்க. உங்க கோலத்தை பத்திரமா பார்த்துக்கங்க.
தண்ணி எடுத்துட்டு வரும்போது பொறுமையா வரணும். போகும்போது வேகமா ஓடுங்க. தண்ணி எடுத்துட்டு மெதுவா அப்படி வாங்க, மெதுவா வாங்க.
4:45 மணி ஆகுது. 4:75 நிமிஷம் ஆகுது. அதனால் இன்னும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது. 15 நிமிஷம் அதுக்குள்ளே கோலம்.
குட்டி பசங்க போட்டி நடந்துக்கிட்டே இருக்கட்டும், கோலம் எவ்வளவு போட்டிருக்காங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்க்கலான்னு வந்தா இங்கே பாருங்களேன், அம்மாவுடைய முகத்தை அப்படியே அழகாக வரைஞ்சிருக்காங்கப்பா. இவங்களும் முதல்ல பார்க்கும்போது ரவுண்டாக போட்டு வச்சுருந்தாங்க. திருப்பி வந்து பார்த்தா தாமரைப்பூ மேலே அம்மன் முகம் எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள்.
நம்ம போட்ட அம்மாவுக்காக அவ்வளோதான்.
அதனுடன் பால் கணேசன், ஜனா கணேசனுடைய பராம கணேசன் உங்களுக்கு வழங்கப்படுகிறோம்.
யார் நல்ல பேர் நம்மளுக்கு சொல்ல யாரும் சொல்ல முடியாது. நம்ம திறமை நம்மளுக்கு தெரியும்.
பரிசு
அந்த அம்மா ஏந்துக்கிட்டோம்.
வெற்றி பெற்றார்கள்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் போடுங்க.
இன்னும்
அம்மா நான் கொஞ்சம் ஒதுங்கிக்கிறேன், நல்லா வீடியோ எடுத்துக்கோங்க. நாங்கள் நீங்கள் போடுங்க அப்புறமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அப்படி சொல்லிட்டு வந்தேன். இவங்க பாருங்கள், சின்னதாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கி அதுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. இன்னமும் கூட பெருசாக போடலாம். நடுவில் விளக்கேற்றி வச்சுருக்காங்க ஒளி வீசுறதுக்காக. இப்போது இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, வாழ்க்கை இப்படித்தான் சின்னதாக ஆரம்பித்து அப்படியே பிரகாசமாக வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க திருவள்ளுவர் ஐயாவை வரைஞ்சி அருமையாக அந்த வாக்கியத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளவு அருமையாக அவங்க ரசனையை கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னும் அடுத்து பாருங்கள், இன்னமும் சூப்பராக இருக்கும். அழகாக சின்னதாக ஒரு ரவுண்ட் ஆரம்பித்து அப்படியே டிசைன் போட்டு சுற்றி தாமரைப்பூ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கோலமும் மொத்தம் 50 பேர் கலந்துக்கிட்டாங்கப்பா. இன்னும் பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். அண்ணன் தம்பியை இந்த பக்கம் வரைஞ்சிட்டாங்க, அப்பாவை வரையாமல் இருக்க முடியுமா? இங்கே பாருங்கள், 3-4 பெண்கள் சேர்ந்து சிவபெருமான் அருமையாக வரைஞ்சிருக்காங்க. வாழ்வே தவம் அன்பே சிவம்னு எழுதியிருக்காங்க. கண்ணில் நடுவில் கொஞ்சம் கருப்பாக வச்சுருந்தா சிவபெருமான் முழிச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, பார்க்குறதுக்கு அழகான. அவர் தியானத்தில் இருக்கார் ஆண்டி அப்படின்னு அருமையாக சிறப்பாக ஒரு பதில் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.